இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் நான் மதுரை மாநாட்டிலேயே நான் பேசியிருந்தேன். அது ஒரு தப்பா? மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை, நம்மளுடைய உரிமை. நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்? இதே நாகப்பட்டினத்துல 14 வருஷத்துக்கு முன்னாடி 2011ல February 22 இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா? இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசு இல்ல கண்ணா. எப்போ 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 வந்தாச்சு. என்ன ஒண்ணு, முன்னாடிலாம் விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்து நிற்போம். இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த ஒரு அரசியல் இயக்கமா வந்து நிக்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். அன்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, இனிமேலும் சரி, மக்களுக்காக மக்களோட நிக்கிறது தான். இது புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரி. மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிற இதே சமயத்துல நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள், அவங்க இலங்கையில இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தாய்ப்பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது, அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா? மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழத் தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சிப்புன்னு சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசும் கிடையாது. மத்த மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள், நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள். இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாசிச பாஜக அரசும் கிடையாது. நிரந்தரமான தீர்வு, நிரந்தரமான ஒரு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றது தான் நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே.
10 ஆண்டுல யாராச்சும் மரண தண்டனையில அங்க இறந்தாங்களான்னா, துப்பாக்கி சூடு நடந்துச்சாங்களான்னா, யாராச்சும் ஹைசில வந்து இலங்கை நேவி சுட்டு கொன்னாங்களான்னா, 2004 to 14 data பாருங்கண்ணா, 2014 to 24 data பாருங்கண்ணா.
நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு பத்திரிகை அறிக்கையாவே ரிலீஸ் பண்றேங்கண்ணா. மேபி நீங்க கேட்டதுக்காக இன்று இரவு அல்லது நாளை காலையில் ரிலீஸ் பண்றோம். அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது ஒரு தமிழ் மீனவர் நம்முடைய சொந்தம் சராசரியா இலங்கை சிறையில் எத்தனை நாள் இருந்தார்? நம்முடைய ஆட்சியில கைது செய்யப்பட்ட ஒரு தமிழ் சொந்தம் மீனவர் சராசரியா எத்தனை நாள் இருக்கார்? ரெண்டு கம்பேர் பண்ணுங்க. நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடுகள் அப்ப எவ்வளவு, இப்ப நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடுகள் எவ்வளவு, கன்விக்ஷன் ரேட் எவ்வளவு, இப்ப கன்விக்ஷன் ரேட் எவ்வளவு. இந்த டேட்டா கொடுத்தாவே I think அண்ணனுடைய கேள்விக்கு பதிலா இருக்கும். கரெக்டுங்கண்ணா. மீட்பதற்கு தான் நாம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை நீங்க தொடர்ந்து பாக்குறீங்க. ஜெயிலில் இருக்கக்கூடிய நாளே குறைஞ்சிருக்கு. முதல்ல மாதிரி 200 நாள், 210 நாள், 150 நாள் அப்படி இல்லைங்கண்ணா. இப்போ ஒருத்தவங்க போறாங்கன்னா உடனடியா எம்பசி ஆக்டிவ் ஆகுது. ஜஃப்னா கோர்ட்டுக்கு போறாங்க, 21 நாள், சில இடத்துல 28 நாள், அதுக்குள்ள மேக்சிமம் திரும்ப வந்துடுறாங்க. யாருக்குமே ஒரு தண்டனை பெற்று இலங்கை சிறையில் இல்லை. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தண்டனை பெற்று இருப்பாங்க, இப்ப யாருமே இல்லை. அதனால நீங்க எந்த டேட்டா வச்சு பார்த்தாலும் 10 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சி, 10 ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தமிழகத்தினுடைய மீனவர்களுக்கு சேஃபஸ்ட் பீரியட். இப்ப கொஸ்டின் நம்பர் 2, ஏன் கைதாகிறாங்க? இது ரெண்டாவது கேள்விங்க. முதல் கேள்வி, இரண்டு ஆட்சியிலும் யார் சரியாக அவர்களை பாதுகாத்திருக்கின்றாங்கன்னா நான் கிளியரா சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய 10 ஆண்டு கால ஆட்சி. ஏன் கைதாகிறாங்க? ஏன்னா 12 கிலோமீட்டர் கடல் எல்லையை சுருக்கிட்டாங்க. 1973 ஆரம்பிச்சு 12 கிலோமீட்டர் கடல் எல்லையை சுருக்கி, குறிப்பாக கச்சத்தீவிலிருந்து 1.2 கிலோமீட்டர் வெஸ்ட்ல ஒரு லைனை டிரா பண்ணிட்டு கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தம் அப்படின்னு கொடுத்தாச்சு. கடல் எல்லையை சுருக்கிட்டாங்க. ஒரிஜினல் அக்ரிமெண்ட்ல கூட மீன் வலைய போய் உலர்த்தலான்னு இருந்துச்சு, அதையும் தூக்குனாங்க, ஆர்டிகல் 6. அப்ப மீனவர்கள் அவங்க தாத்தா அவங்க அப்பா எல்லாருமே போன அதே கச்சத்தீவுக்கு இதே மீனவரும் போறாங்க. இன்டர்நேஷனல் பார்டரை சுருக்கிட்டு காலங்காலமாக மீன்பிடி தொழில் செய்த மீனவர்களை இன்னைக்கு சுருக்க பாக்குறாங்க. அதனால இது இரண்டாவது பெரிய கேள்வி, ஏன் தாரை வார்த்தார்கள், அது சரியா வார்த்தாங்களான்னு. அந்த கேள்விக்கான பதிலும் வரும் என்று நான் நம்புகின்றேன்.
மோடி ஐயா மீனவர்களுக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். மோடி ஐயாவை பொறுத்தவரை மீனவர்களுக்கு முதன் முதலா மீனவர்களை மீன் விவசாயிகள் என்று மோடி ஐயா சொல்லுகின்றார். கிசான் கடன் அட்டை 1,42,458 மீனவர்களை கிடைச்சிருக்கு. ஐயா, 2004 2014 வரை இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் 81 பேர். எவ்வளவுங்க? 81 பேர். 2004 14 வரை 81. 2014 2023 வரைக்கும் எவ்வளவு? எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இல்லை. ஆனால் தயவு செய்த மீனவர்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு நீங்க வராது. மோடி அவர்கள் மீனவர்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் 3 முறை முதலமைச்சராக இருந்து மீனவ நண்பர்களை தன்னுடைய இடப்பக்கம் வலப்பக்கம் வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர். நாங்க அவங்களை பார்த்துக்கிறோம். சகோதரிகளே, நம்முடைய பிரதமர் அவர்கள் மத்திய சம்பத்த திட்டம் மீனவர்கள் நலனுக்காக 26,000 கோடி ரூபாய், கடல்சார் உயிரின வளர்ப்பு உள்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி 7,522 கோடி ரூபாய் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பெரிய போட்டா இருந்தா 80 லட்சம் ரூபாய் சப்சிடி, சின்ன போட்டா இருந்தா 2 லட்சம் ரூபாய் சப்சிடி, அனைத்தும் மத்திய அரசு கொடுக்குது.